சில விஷயத்தில் வந்து எனக்கே நான் நினச்சி என்னடா இதெல்லாம் நோட் பண்ணுறோம் பாரேன் அப்படின்ற இருக்கும். இது ரொம்ப குட்டி விஷயமா இருக்கும், நம்ம டெய்லி கடந்து போகிற விஷயமா தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம பெருசாக கண்டுக்க மாட்டோம். அதை பார்த்து நம்ம எழுதுகிறோம் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே நான் நினச்சி கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கும். அது என்ன அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம், ரொம்ப சின்ன விஷயம், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருந்திருக்கும். இது இல்லாமல் இருக்க வீடே இருக்க முடியாது கண்டிப்பாக. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இது. இப்போ அதுக்காக எழுதியிருக்கேன். அது என்ன அப்படின்றத கடைசியாக சொல்கிறேன். இந்த நிற நானும் அந்த நிற நீயும். இப்போ சும்மா ஒரு ரெண்டு பொருள் எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு பொருளுக்குமே வேறு வேறு கலருன்னு வச்சுக்கோங்க. சும்மா ரெட்டு க்ரீனு சும்மா ரேண்டமாக. இந்த நிற நானும் அந்த நிற நீயும் சேர்ந்து வாழும் காரணம் என்ன? என்னை நீயும் உன்னை நானும் பிரியாமல் இருக்கும் நாடகம்தான் என்ன? நம்ம ரெண்டு பேருமே எப்படி சொல்கிறது, இது வந்து ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணால் இது வேறு மாதிரியான டிஸ்கஷனுக்கெலாம் எடுத்துகிட்டு போகும். பட் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம எழுதியிருக்கிறது வந்து சும்மா பேசிக்காக, நான் வந்து வேறு கலர், நீ வேறு கலர், நான் கம்ப்ளீட்டாக வேறு ஒன்று, நீயும் கம்ப்ளீட்டாக வேறு ஒன்று. ஆனால் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்கிறோம். நம்மளால் பிரியவே முடியலையே ஏன்? பிரிந்தாலும் உடைகிறோம், உடன் இருந்தாலும் கரைகிறோம். அதாவது பிரிஞ்சாலும் இப்போ நான் வந்து உன்னை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னாலும் நான் உடஞ்சி போயிடுறேன், உன் கூடவே இருந்தாலும் நான் வந்து கரைஞ்சி போயிடுறேன். கீப் இன் மைண்ட், வெயிட் பண்ணுங்க. எனினும் இது கட்டாய காதலா இல்லை முன்ஜென்ம தேடலா என்று தெரியாத சாபம் நம்மோடு போகட்டும். இது என்ன அப்படின்னா ரொம்ப சின்ன விஷயம். நம்ம வீட்டில் சோப்பெல்லாம் இருக்கும்ல, நம்ம குளிக்கிறதுக்கு வைக்கிற சோப்போ இல்லை துணி துவைக்கிற சோப்போ இல்லை நம்ம பாத்திரம் தேய்க்கிற சோப்போ எதுவோ, அந்த மாதிரி என்ன சோப்பாக இருந்தாலுமே யூஸ் பண்ண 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 ரொம்ப சின்னதாக யூஸே பண்ண முடியாதுன்ற ரேஞ்சுக்கு வந்துடும். அப்படி இருக்கும்போது புதுசாக சோப்பு வாங்கி அது மேலே வச்சுருவோம். அப்போ ஒரு வேளை இப்போ ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்த அந்த குளிக்கிற சோப்பு வந்து வேறு ஒரு கலரில் இருந்திருக்கலாம். எமர்ஜென்சிக்கு நம்ம புதுசாக வேறு ஒரு கலரில் சோப்பு வாங்கி அது மேலே வச்சுருந்துருக்கலாம். ரெண்டும் ஒட்டிக்கும்ல, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதை பிரித்து எடுக்கணுன்னா நம்ம நகத்துக்குள்ளெல்லாம் பூந்துடும். அதுக்காகவே நம்ம அதை பிரிக்க மாட்டோம். ஒரு சில பேர் அதை தூக்கி போட்டுருவாங்க, கரெக்டு தான். அப்படி தூக்கி போடாமல் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா சொல்கிறேன், அதுவும் இதுவும் சேர்ந்து ஒட்டிக்கும். யூஸ் பண்ணாலும் கரையும். அது தனியாக பிரித்து எடுக்கணும் அப்படின்னாலும் ஏதாவது ஒரு சோப் கண்டிப்பாக உடஞ்சிரும்.
ஸோ சும்மா அப்படி நான் பார்த்து, எங்கள் வீட்டில் கண்டிப்பாக அது இருக்குது, முக்கால்வாசி நிறைய பேர் வீட்டில் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். யாரும் அப்படி ரொம்ப சின்ன சோப்பெல்லாம் தூக்கி போட்டு புது சோப் வாங்குற அளவுக்கு யாரும் அவ்வளோ பெரிய மனசுக்காரங்கெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு பேசிக்காக ஒரு துணி சோப்பாச்சும் அந்த மாதிரி தான் வச்சுருப்போம்னு நினைக்கிறேன். அதை பார்த்து இப்படி எழுதலான்னு தோணுச்சு. இதை பற்றின ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அதையும் சொல்லிட்டு போங்க, நோட் பண்ணிக்கிறேன்.